الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை நாளின் தன்மைகளை குறித்து தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மறுமையில் மனிதர்களுக்கிடையிலான அநியாயங்களுக்கு பரிகாரம் காணப்படாமல், தீர்வு எட்டப்படாமல் சொர்க்கம் போக முடியாது என்பதை நேற்று வரை நாம் கேட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி திருமதியில் இடம்பெற்றிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் ஹூசிப உதிப, யார் துருவி துருவி விசாரிக்கப்படுகிறாரோ அவர் வேதனை செய்யப்படுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். விசாரணை கடுமையாச்சுன்னு சொன்னால் வேதனை அவங்களுக்கு இருக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதானே? உலகத்திலே வந்து ஒரு குற்றத்தை ஒரு முறை விசாரித்து ஒரு முறை தண்டித்தால் பரவாயில்லை. ஒரு குற்றத்தை ஒன்றுக்கு பல முறை விசாரிக்கிறான் என்று சொன்னால் மேலும் மேலும் அவனை தண்டிக்க வேண்டும், அவனை இம்சைப்படுத்த வேண்டும், தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்ன அதனுடைய நோக்கம். அப்படித்தான் இப்போ டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு விசாரணை, இப்போ இடி விசாரணை சொல்லி உள்ளோடி வச்சிருக்கான். ஏற்கனவே இதே வழக்கில் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் சிபிஐ இதே வழக்கை விசாரித்திருக்கிறது, இதே வழக்கில் தண்டனை கொடுத்திருக்கிறது. திரும்ப அதே வழக்கை இப்போ இடி எடுத்து என்ன கஸ்டடியில் எடுத்து இப்போ ரிமாண்ட் பண்ணியிருக்குள்ளது. இப்போ விசாரணை கூட கூட பிரச்சனை பெரிதாக என்ன செய்யும் போங்கிறத நாம் என்ன செய்யறோம், உலகத்திலே பார்க்கிறோம். அல்லாஹ்வே குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், எந்த அளவுக்கு விசாரணை துருவப்படுகிறதோ அந்த அளவுக்கு அவர் வேதனை செய்யப்படுவார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று இன்னொரு செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது அகமதிலும் ஹாக்கிமிலும் இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்தில் நான் கேட்டேன், அனில் ஹிசாபில் யசீர், இலகுவான விசாரணை, இலகுவான கேள்வி கணக்கு குறித்து நான் நபியிடத்தில் கேட்டேன். ஹிசாபை யசீர் அதை குறித்து கேட்டேன். ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் மல் ஹிசாபுல் யசீர், ஹிசாபுல் யசீர் என்றால் என்ன, இலகுவாக விசாரணை என்றால் என்ன என்று நபியிடத்தில் கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்ரஜுலு துஅரது அலைஹி துனுபுஹு சும்ம யுத்தஜாவசு லஹு அன்ஹு. ஒரு மனிதன் செய்த குற்றங்கள் அவனிடத்தில் எடுத்து காட்டப்படும். நீ என்னென்ன தப்பெல்லாம் பண்ண, என்னென்ன தப்பெல்லாம் பண்ணேன்னு சொல்லி அல்லாஹ் நாளைக்கு எடுத்து காட்டுவான். நம்ம ஏற்கனவே ஒரு நாளைக்கு முன்னால கேட்டோம். அல்லாஹ் என்ன செய்வான், அடியான கூப்பிட்டு நல்ல ஒரு போர்வையால போத்தி குசு குசுன்னு என்ன செய்வான், அவன்கிட்ட கேட்பான், இதெல்லாம் பண்ணியா, இதெல்லாம் பண்ணியா? ஆமாம் ஆமாம் நான் அதெல்லாம் பண்ணேன். ஐயோ என்ன ஒன்றும் பண்ணிடாத, சரி போ, இந்த உலகத்தில் நீ தவறு இழைக்கும் போது மற்றவர்களுடைய கண்ணில் படாமல் அதை நான் மறைத்திருக்கிறேன், இப்போதும் நான் என்ன செய்கிறேன், அதை மறைக்கின்றேன், மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நாம் என்ன கேட்டிருக்கிறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹிசாபை யசீரா என்று சொன்னால், இலகுவான விசாரணை என்று சொன்னால், நாளை அல்லாஹ் என்ன செய்வான், அவன் செய்த குற்றங்களை பாவங்களை அவனுக்கு எடுத்து காட்டுவான். இந்த நோய்கள்லாம் நீ செய்தாய், நீ செய்தாய் செய்தாய் என்று எடுத்து காட்டுவான். அப்படி எடுத்து காட்டும் போது சும்மா யுத்த ஜாவசு லஹும், சும்மா யுத்த ஜாவசு லஹு அன்ஹா, பிறகு கேட்டுட்டு அவனை விட்டு அல்லாஹ் கடந்து போய் விடுவான். சரி சரி போ போ அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், அவனை விட்டு கடந்து போய் விடுவான். அப்படின்னா என்ன அர்த்தம், அல்லாஹ் மன்னிச்சனால அல்லாஹ் என்ன செய்கிறான், மன்னித்து. இதுதான் லேசான விசாரணை. எல்லாம் பண்ணிடல எல்லாம் பண்ணிடல நம்மகிட்டே அந்த மாதிரி பாணி இருக்கும். வாத்தியாருக்கும் மாணவருக்கும் இடையில உள்ள அந்த உறவுல வாத்தியாருக்கு தெரியும் மாணவன் தப்பு பண்ணியிருக்கான்ட்டு. ஆனால் அதே நேரத்தில் அவனை கண்டிக்கவும் செய்யணும், அவன் தப்பு பண்ணா என்பதை அவனுக்கு புரிய வைக்கணும், அவனை என்ன செய்யணும், தூர விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாலிசியில் வாத்தியார் இருந்தாருன்னு வைங்க, அவனை கூப்பிட்டு யாரெல்லாம் நேரத்தில் இந்த மாதிரி பண்ணியா, நான் பண்ணேன், ஏன் இந்த மாதிரி செஞ்ச, பண்ணு, சரி சரி இது பண்ணாத போ போ என்று சொல்வதை போன்று நாம பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன செய்வான்? இது மாதிரி சொல்லும்போது அல்லாஹ் அவனை இலகுவாக விசாரிக்கிறான் என்று பொருள். நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்னஹு மன் நூகிஷல் ஹிசாப், எவனிடத்தில் அல்லாஹ் துருவி துருவி விசாரிக்கின்றானோ ஹலக, அவன் அழிந்தே போவான், அவன் அழிந்தே போவான். வலா யுசீபு அபதன் ஷௌகத்துன் ஃபமா ஃபௌகஹா இல்லா காஸல்லாஹு அஸ்ஸ வஜல்ல பிஹா மின் ஹதாயா. ஒரு அடியானுக்கு ஒரு முள் தைக்கிறது என்று சொன்னால், முள்ளோ அல்லது அதை விட பெரிய ஒன்றோ ஏதோ ஒன்று தைக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் அந்த முள் தைத்ததை பொறுத்து கொண்டால் அவனுடைய குற்றங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் அதை ஆக்குகிறான். அவன் செய்த குற்றங்களுக்கு பரிகாரமாக என்ன செய்கிறான், ஆக்குகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மனிதனுக்கு வலியை தரக்கூடிய ஒரு சோதனை ஏற்படுகிறது. திடீர்னு காலில் முள் குத்திருச்சு, காலில் கல் இடிச்சிருச்சு, அல்ல திடீர்னு ஒரு கொசுவே கடிச்சிருச்சு. நம்ம நல்ல கரெக்டான இடத்துல உட்காந்துருப்போம், நமக்கு தெரியாமலே என்ன நம்ம வேட்டிக்குள்ளே சேலைக்குள்ளே போய் ஒரு எறும்பு போய் எங்காவது ஓரமாகவே என்ன செய்யும், நறுக்குன்னு கடிச்சிடும். இதை பொறுத்து கொண்டால், கடிச்ச உடனே ஐயோ அப்படா அப்படா ஆதா ஓ சொல்லி ஊரை கூட்டுற வேலையை தூர விட்டுட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லி நம்ம அதை பொறுத்து கொண்டால் அந்த ஒரு கடிக்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு என்ன செய்யலாம், ஒரு பாவத்தை அளிக்கின்றான். அல்லாஹ் ஒரு பாவத்தை அளிக்கின்றான். நம்ம பொறுத்து கொண்டோமா இல்லையா? இப்படியே நமக்கு ஏற்படக்கூடிய இந்த வேதனைகளையும் சோதனைகளையும் அல்லாஹ்வுக்காக பொறுத்துக் கொள்வோம் என்று சொன்னால் இது நம் குற்றங்களுக்கு பரிகாரமாக அமைந்து விடுகிறது, குற்றங்களுக்கு பரிகாரமாக அமைந்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தியை நாம் இங்கே என்ன செய்யணும், நாம் பார்க்க வேண்டும். எண்பத்தி நாலாம் அத்தியாயம். யா அய்யுஹல் இன்சான் இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹா ஃபமுலாகீஹி. மனிதனே, நீ உன்னுடைய இறைவனிடத்தில் செல்லும் வரை, உன்னுடைய ரப்பிடத்தில் செல்லும் வரை நீ சிரமத்துடன் முயற்சியை நீ என்ன செய் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறாய். தீமைகளிலிருந்து விலகுவதற்கும் நன்மையை செய்வதற்கும் நீ கடும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாய். இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹன் ஃபமுலாகீஹி. அவனை சந்திக்கும் வரை இந்த உலகத்தில் வாழக்கூடிய நீ நன்மையை செய்கிறாய், தீமையிலிருந்து விலகுவதற்கு கடும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறாய். இப்படிப்பட்ட இந்த மனிதன் இறந்து போகிறான். மறுமை வந்து விடுகிறது. மறுமை வந்ததற்கு பிறகு அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, எவன் கையில் அல்லாஹ் வலது கரத்தில் அவனுடைய ஏட்டை கொடுக்கின்றானோ, எவனுடைய வலது கரத்தில் அல்லாஹ் கணக்கு புத்தகத்தை கொடுக்கின்றானோ, ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபை யசீரா. அல்லாஹ் சொல்றான், அவன் லேசாக விசாரிக்கப்படுவான். கணக்கு புத்தகத்தை வலது கையில கொடுத்தான்னு வைங்க அல்லாஹ், அப்போ முடிவு பண்ணிட வேண்டியதான், அப்ப நமக்கு விசாரணை இலகுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட வேண்டியதான். நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரை அல்லாஹ் விசாரித்து அவனுடைய குற்றங்களை விசாரித்து அல்லாஹ் அவனை விட்டும் கடந்து போகிறானோ அவன் இலகுவாக விசாரிக்கப்படுவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். எவன் கையில் வலது கையில் கணக்கு நோட்டை கொடுத்துட்டான்னு சொன்னா அவன் இலகுவாக என்ன செய்யப்படுவான், விசாரிக்கப்படுவான். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா. அவன் தன்னுடைய குடும்பத்தாரிடத்தில் சொர்க்கத்தை நோக்கி சந்தோஷமாக என்ன செய்வான், போவான். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் சொர்க்கத்துக்கு போயிருந்தாலும் வைங்க, அப்பாடா தப்பிச்சோம் பிழைச்சோம்னு சொல்லி அத்து பிடுங்கிட்டு என்ன செய்வான், சொர்க்கத்துக்கு சந்தோஷமாக என்ன செய்வான், போய் உள்ள போய் என்ன செய்வான், நுழைஞ்சிருவான். அப்போ இலகுவான விசாரணை என்பது எவனுடைய வலக்கரத்தில் புத்தகம் கொடுக்கப்படுகிறதோ அவன் தான் இலகுவாக விசாரிக்கப்படுகிறான். அப்ப இதுக்கு நேர் எதிர்மறையாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அம்மாமன் ஊத்திய கிதாபு வரா வஹ்ரிஹி, எவனுடைய கணக்கு புத்தகம் அவனுடைய முதுகுக்கு பின்னால் வழங்கப்படுகிறதோ, அவனுடைய முதுகுக்கு பின்னால் வழங்கப்படுகிறதோ, ஃபஸௌஃப யதுஉ சுபூரா, அவன் ஐயையோ எனக்கு வந்த கேடே, நான் என்ன செய்வது தெரியலையே, ஐயோ நான் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் என்று தனக்கே கேட்டை அவன் என்ன செய்வான், கேட்டுக்கொள்வான். தனக்கு அழிவு வந்து விட்டது என்று அவனே என்ன செய்வான், தன்னைத்தானே சொல்லிக் கொள்வான். வஸயஸ்லா சஈரா, அப்ப அவன் நரகத்துக்குத்தான் என்ன செய்வான், போவான். அவன் நரகத்துக்குத்தான் போவான். இன்னஹு கான ஃபி அஹ்லிஹி மஸ்ரூரா, வலக்கரத்தில் ஏடு கொடுக்கப்பட்டவன் இலகுவாக விசாரிக்கப்படுவான், தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சொல்லி சொர்க்கத்துக்கு போவான். அங்கு அவனுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் இருக்கும்போது அவனோடு இவனும் சேர்ந்து மகிழ்ச்சியோடு இருப்பான் என்று அல்லாஹ் முந்தைய போதில சொல்லிட்டு, எவனுக்கு பின்னால் அவனது கணக்கு புத்தகம் தரப்படுகிறதோ அவன் தனக்கே கேட்டு என்ன செய்வான், பிரார்த்தித்துக் கொள்வான். அவன் இவனுக்கும் குடும்பம் இருக்குமா இல்லையா, இவனும் குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கணுமா இல்லையா? இந்த உலகத்தில் அவன் குடும்பத்தோடு சந்தோஷமா இருந்ததுனால அவன் நரகத்துக்கு என்ன செய்வான், போவான். அல்லாஹ்வை மறந்து இங்க ரொம்ப ஜல்சா பண்ணிக்கிட்டு என்ன உலகத்துல வாழ்ந்த காரணத்தினால அதிகமான பாவங்களையும் குற்றங்களையும் செய்த காரணத்தினால் அல்லாஹ் அவனுடைய இடது கரத்தில் அவனுடைய கணக்கு புத்தகத்தை கொடுப்பான் அல்லது பின்பக்கமாக கொடுப்பான். இவன் என்ன நரகத்துக்குத்தான் அவன் யஸ்ரா சஈரா, நரகத்தில் தான் போய் நுழைவான் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல எண்பத்தி நாலாவது அத்தியாயம் சூரத்து இன்ஷிகா, சூரத்து இன்ஷிகா என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்-, சொல்லி காட்டுகிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரணை இருக்கிறது மறுமையில், அந்த விசாரணையில் அடியார்கள் தங்களுக்கு மத்தியில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயங்களுக்கு கணக்கு தீர்க்கப்படும். அப்படி கணக்கு தீர்க்கப்படுகிற போது அந்த விசாரணை இலகுவாக இருந்தால் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சொர்க்கத்துக்கு போவான். விசாரணை கடுமையானால் அவனுடைய கதி அதோ கதிதான், அவன் நரகத்துக்குத்தான் போவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரும்.